Hey guys,
Welcome back to Rama Mani Vibes. நம்ம இப்போ இந்த எந்த இடத்துல இருக்கோம்னா,
பர்துபாயில் இருக்கக்கூடிய சிவன் டெம்பிள் தான் நம்ம போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த டெம்பிளுக்கு வந்தோம். என்னைக்குன்னா ரம்யா பாடி அன்னைக்கு கோவில் க்ளோஸில் இருந்தாலும் நம்ம தரிசனம் பண்ண முடியல. ஸோ இப்போ நைட்டில் வந்திருக்கோம். வாங்க போயிட்டு பார்ப்போம் எப்படி.
எப்படியாவது கோவில் போயே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், இன்றைக்கி லேட்டாக வந்திருக்கோம். அது இல்லாமல் ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் இந்த கோவில் க்ளோஸ் பண்ண போகிறதா நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம
ஸோ க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ள கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இன்னைக்கு வந்திருக்கோம்.
சரி, ஆமாம், வாங்க பார்ப்போம் தொடர்ந்து. இல்லை, இந்த ஸ்ட்ரீட்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் சாரி கடைங்களாம் இருக்குது. இந்த இடத்துல தான் அன்றைக்கி ரம்யா அந்த மயில் வச்சு போஸ்ட் கொடுத்து அந்த ஃபோட்டோலாம் எடுத்தது. நம்ம அன்றைக்கி மதியத்தில் எல்லா ஷாப்பும் க்ளோஸில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் பார்க்கும்போது நம்ம ஊரில் திருவிழா போட்டால் எப்படி இருக்கும் அந்த ஃபீலை நம்ம இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த இடத்துல நிறைய செடிங்களை வச்சுருக்காங்க. இதெல்லாம் சேல் பண்ணுறதுக்காக தான் நம்ம வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வளர்க்கலாம்.
செடிங்களாம்
ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும் கூட சொல்லலாம்.
இந்த இடத்துல செம்பருத்தி செடி, துளசி செடி, எல்லா செடியும் இருக்குது. 24 கேலண்டர்.
குட்டியா அழகா இருக்கு.
நம்ம இந்த இடத்துல அன்னைக்கு இங்கே தான் போகணும், இன்றைக்கி இங்கே தான் ஆகணும் போகணும். நம்ம பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க வெளியே, நம்ம ஃபோட்டோ வச்சுக்கலாம். நம்ம இப்படி தான் இருக்கும் நார்மலாக இருந்தால்.
நம்ம ஊரில் எந்த மாதிரிலாம் கடைகள் அப்படிலாம் இருக்கோ அதே மாதிரி சேம் இங்கே இருக்கும்.
நம்ம இந்த இடத்துல தான் வீடியோ எடுத்துகிட்டு போனோம். இதோ இங்கே இருக்கிறோம். இதெல்லாம் பூஜை தட்டு இந்த மாதிரி தான் வாங்கி நம்ம
பூஜை தட்டு நம்ம இங்கே தான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துல பூஜை தட்டு இப்படி வாங்கிட்டு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம்.
அர்ச்சனை பண்ண வாங்கிட்டு போகலாம்.
நாம் சாமி கும்பிட்டு முடித்த உடனே நமக்கு இந்த சாமி கயிறு கட்டி விட்டாங்க. அதே மாதிரி ரம்யாவுக்கும் கட்டி விட்டாங்க. ஸோ நாம் கூட காஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தா காஸ்ட்லாம் கிடையாது, ஃப்ரீயாக தான். அதுக்கப்புறம் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க. ஏதாச்சும் நம்ம வீட்டில் பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க இதில் கான்டாக்ட் பண்ண சொல்லி. ஸோ அதுக்காக நமக்கு ஃப்ரீயாக கயிறும் கட்டி விட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம்.
நம்ம ஊர் மாதிரியே வளையல் எல்லாமே இருக்குது. போட்டு ஸ்டிக்கர் போட்டு
நம்ம ஊர்ல இருக்கிற ஸ்டிக்கர் போட்டோலாம் இங்க இருக்கு பாருங்க.
கிளிப்பு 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 கேட்டியாமா?
வேண்டாமா? எல்லாமே இருக்கு. சாந்து போட்டு சந்தனம் போட்டு.
தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். செம்மையா இருந்தது, சூப்பரா இருந்தது. நம்ம கோவிலுக்குள்ள போனாலே ஒரு நல்ல வைப் இருக்கும்ல, ஸோ அந்த ஃபீல் நல்லா இருந்தது. பிரசாதம் கொடுத்தாங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு இருக்கோம். மணிக்கு ஒரு கப் இருக்கு. நல்லா பட்டையெல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில இருக்கோம். அடுத்து வந்து கிருஷ்ணர் கோவில் ஏதோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மணி, தெரியல அது என்ன கோவில் பக்கம்,
கிருஷ்ணர் கோவில் பக்கம்தான் இருக்கு.
அது இன்னும் போல. பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகணும்.
சாமியை கும்பிட்டுட்டு இந்த இடத்துல நம்ம அப்படியே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் வியூவை ரசிச்சுட்டு அப்படியே ஜம்முன்னு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம்.
சாமிக்கிட்ட வச்சிடலாம்.
ரொம்ப நல்லா இருக்கும் கூட சொல்லலாம். ஏன்னா லைட் செட்டிங்ஸ் நிறைய சின்ன சின்ன போட்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கு.
இந்த இடத்துல இந்த போட்டில் போகிற மாதிரி தான் நம்ம தனியாக புக் பண்ணிட்டு கூட போகலாம். புக் பண்ணிட்டா அதாவது நம்ம டாக்ஸி எப்படி கூப்பிட்டு போகிறோம் அந்த மாதிரி போகிறதுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டு ஒரு அப்படியே கேட்டுட்டு போக வேண்டியதான். அந்த சைடில் அந்த இடத்துல வரதெல்லாம் ஃபுல்லாக அப்ராது ஆர்டிஓடைய துபாய் கவர்மெண்ட். நம்ம அன்றைக்கி அதில் தான் ட்ராவல் பண்ணோம். அங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க தண்ணியில். நம்ம இப்போ நின்றுருக்க இடம் பர் துபாய். அதே அந்த தண்ணிக்கு அந்த சைடில் தேரா துபாய். ஆமாம், அன்றைக்கி கோவிலுக்கு தரிசனம் பண்ண தான் வந்தோம். ஆனால் அன்றைக்கி க்ளோஸில் இருந்தது, அதனால் இன்றைக்கி வந்தோம். ஏன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த கோவில் க்ளோஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு போயிடலான்ட்டு. ரம்யா கடைக்கிட்ட போய் போஸ்ட் கொடுக்க சொன்னேன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. இந்த கடைக்காரி மாதிரியே ஜோடி பத்து ஜோடி பத்து நல்லா விற்றுட்ருக்கா. சீக்கிரம் விற்றுட்டு வாமா, வந்து சேர டக்குன்னு கமிஷன் ஆகுது. ஜோடி பத்து ஜோடி பத்து ஜோடி பத்து எதனா ஜோடி பத்து.
ஜோடி பத்து ஜோடி பத்து.
நாங்கள் வந்த உடனே இங்கே வந்த இறங்கின உடனே ஒரு டீ குடித்தோம். ஓகே, நல்லா தான் இருந்தது. இது புர்ஜ் கலிஃபா, புர்ஜ் அரபு எல்லாமே இங்கே இருக்குது. ஆமாம், துபாய் ஃபியூச்சர் மியூசியம், அப்புறம் எயின் துபாய், அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. மொத்தத்தையும் ஒத்த இடத்துல அடக்கிட்டாங்க. சூப்பராக இருக்கு பார்க்க. இங்கெல்லாம் ஃப்ளைட்ஸ் நிறைய இருக்குது. துபாயோட அடையாள சின்னங்கள்லாம் நிறைய இருக்குங்க. இங்கே ஒரு ஷேக் நின்றுட்டுருக்கார். ஓ நோ!
மணி என்ன கவரை தூக்கி அப்படி போட்டுட்டேன்.
இது என்னடா கவர்னு பார்க்காதீங்க. இது என்ன கவர்னு பார்த்தீங்கன்னா பூஜை சாமான், நம்ம அர்ச்சனை வாங்குறோம்.
செருப்பு கடைங்கெல்லாம் நிறைய இருக்குது. ஜோடி ஜோடி வந்து அப்படி விற்றுட்டு போக வேண்டியதுதான்.
நல்லா இருக்கு. இங்க எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு.
கரும்பு ஜூஸுங்க. இந்த கரும்பு ஜூஸ் நம்ம ஊர்லேயும் 10 ரூபா தான், இங்கேயும் 10 கிராம்ஸ் தான்.
அதாவது நம்ம ஊர் காசுக்கு 230 ரூபா.
எல்லா பழம்லாம் இருக்குது. மாதுளம்பழம்லாம் ஒவ்வொன்றும் 5-5 கிலோ இருக்கும் போல். இளநீ ஃபுல்லாக நம்ம ஊரில் மாதிரி இந்த பாவாடை கடையெல்லாம் இங்கே ரோட்டில் வச்சுருக்காங்க. வாமா வாமா பார்க்காத போவோம்.
மணி பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
இங்கே லைட்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது லைட் செட்டிங்ஸ். என்ன ஒரு அழகு. அண்டா குண்டா கடை, அலாவுதீன் அற்புத விளக்கு வழக்கெல்லாம் இருக்குது இந்த இடத்துல. அற்புத விளக்கு, இன்னும் பாம்புலாம் இருக்குது. அண்டா குண்டா. இது சாம்பிராணி கடை. ஓடுறா சாம்பிராணியை. இந்த சாம்பிராணி போடுறதா நிறைய இருக்குது இந்த இடத்துல.
நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு, எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
இந்த இடத்துல கத்தி அருவாமனைலாம் வச்சுருக்காங்க. ஏன் பீட்ரூட் தெரு இருக்கான்னு பாருங்க.
ஏன் பீட்ரூட்
எல்லா கடையிலையும் புர்ஜ் கலிஃபா கட்டி வச்சுருக்காங்க. Burj Al Arab.
Variety of lights.
Hi. Christmas முடிஞ்சு, அதனால தாத்தா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. கிறிஸ்மஸ் தாத்தா. நீ பேச, உனக்கு என்ன விருப்பம் இருக்கு எல்லாத்தையும் பேசலாம்.
ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். ஸோ நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கான் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் this video.
இப்படி அப்படி போகணும்.
நெக்ஸ்ட் மணி மால் கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க இருக்கு மால்?